Welcome to Sheela Aari Boutique. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது ₹299ஓட ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பார்த்துட்ருக்க முடியாது. நம்மளோட பொட்டிக்கில் மட்டும்தான் 199லேருந்தே கொடுத்துட்ருந்தாங்க. நான் லாஸ்ட் வீடியோலேயே சொன்னேன், நிறைய பேர் லைக் பண்ணுங்கள், அப்போ தான் நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோ போய் சேரும், அப்போ தான் நாங்கள் 199ஓடது கொண்டு வர முடியும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். பட் வந்து யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணவே கிடையாது. யாரும் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. வாங்கினவங்க ஒரு சிலர் மட்டுமே எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, மேம் நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மற்றவங்க யாருமே எனக்கு ரிப்ளை பண்ணல. ஸோ ப்ளீஸ் நம்மளோட கஸ்டமர்ஸ் யார் வாங்கியிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நீங்கள் பண்ணுற கமெண்ட் பார்த்து தான் அடுத்தவங்க வந்து ட்ரஸ்ட் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா நிறைய பேர் ஃபேக்கு, எனக்கே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, மேம் நீங்கள் எதுக்கு இப்படி வீணாக வந்து ஃபேக்காக இது அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே நாங்கள் ஃபேக்காக பண்ணுறது இல்லைங்க, எல்லாமே ஒரிஜினல் தான். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கஸ்டமரே வந்து மெசேஜ் போட்டிருக்காங்க. தயவு செஞ்சு பழைய கஸ்டமர் யாராவது நம்மக்கிட்ட வாங்கினவங்க இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் நம்மளோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு 2 மினிட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி லைக் பண்ணும்போது தான் இங்கே இருக்க மற்ற எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் ஆகும். நிறையா பேர் வாங்க வாங்க தான் நாங்கள் ஹோல்சேல் ரேட்டில் நிறையா பீஸ் வாங்கும்போது எங்களுக்கு கம்மி பண்ணி தருவாங்க. அப்போ தான் நாங்கள் இதை விட கம்மி பண்ணி தர முடியும். ஸோ லாஸ்ட்டாக நீங்கள் வந்து இந்த வீடியோவுக்கு பண்ணுற லைக் மூலமாக எவ்வளோ பேருக்கு போய் சேருது அப்படிங்கிறது பேஸ் பண்ணி தான் அடுத்தது வந்து 199ல் நாங்கள் கொடுக்கலான் இருக்கோம். அது இந்த வீடியோ போகிறத பொறுத்து தான், அதுவும் நீங்கள் போடுற லைக்கை பொறுத்து தான். அப்படி லைக் போடலை, இந்த வீடியோ போகலை அப்படின்னா நாங்கள் வந்து 199க்கு கொடுக்க முடியாது. ஆனால் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 299ஓட கலெக்ஷன் தான். 299 ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. இதில் எந்த நம்பருக்கு புக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6381798849 இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட புக்கிங்ஸை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது red colour aari work blouse தான் பார்த்துட்ருக்கீங்க. இதில் பார்க்குறது எல்லாமே ஒரே டிசைன் போல் தெரியும், ஆனால் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் தான். பேக் நெக்குக்கும் உங்களுக்கு சிம்பிள் டிசைன் வந்துடும், ஆஸ் வெல் அஸ் கைக்கும் வந்து உங்களுக்கு சிம்பிள் டிசைன் வந்துடும். இது பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் கலர் வித்து திலகம் ஸ்டோன்ஸ் வச்சு அதை சுற்றி ஸ்மால் பீட்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸும் 299 ஒன்லி.
Next blue colour. Blue கலரில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் ஸ்டோன்ஸ் தான், அதை சுற்றி பீட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து திலகம் ஸ்டோன் வச்சுருந்தாங்க, இதில் வந்து ஸ்மால் ஸ்டோன் வச்சுட்டு அதை சுற்றி பீட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் 299 only. Next one is pink colour. Pink கலரில் 1 இன்ச் அந்த பீடு இருக்கு இல்லையா, அந்த பீடு வச்சு அதுக்கப்புறமா சுற்றியுமே ஸ்மால் பீட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் 299. Next one is black colour. நிறைய பேர் பிளாக் கலர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ பிளாக் கலர் வந்து ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோங்க. And next one is green colour. Green கலரும் பிங்க் கலரும் எங்களுக்கு வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால தான் 299 கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ஸோ பழைய கஸ்டமர் யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து கம்மி பட்ஜெட்டில் கொடுக்குறனால குவாலிட்டி நல்லா இருக்காது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நம்மளோட குவாலிட்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு உங்களோட லைக்கை கொடுங்க. லைக்கை கொடுத்தா மட்டும்தான் இது மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும். இந்த வீடியோ ஷேர் ஆகும்போது தான் நான் இதை விட கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கொடுக்க போகிறேன் friends. So don't miss the opportunity. Please click like button. And this is green colour blouse, aari work blouse. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் ஸ்டோன்ஸ், அதை சுற்றி பீட் ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. அண்டு பிங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன் இருக்கும். கலர் வந்து பிங்காக இருக்கும், ஆனால் இதுலேயே டிஃப்ரெண்ட் டிசைன் உங்களுக்கு வந்திருக்குங்க. ஸ்மால் பீட்ஸ், அது கூட 4 பீட்ஸ் கொடுத்து இது கொடுத்துருப்பாங்க. இது நம்ம வீடியோலையும் கூட அவ்வளோக்கு தெரியல கிளாரிட்டி. பட் வந்து நீங்கள் கையில் வாங்கி பாருங்கள், இந்த பீட்ஸ் வந்து எவ்வளோ சூப்பராக வந்து அந்த பீடை வந்து ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. Next one is pink colour. Pink கலர்லேயே நிறைய டிசைன் இருக்குங்க. கலர் மட்டும்தான் பிங்க் கலர் அண்டு டிசைன்ஸ் வந்து different designs. This is also 299. And next நீங்கள் பார்க்குறது 399ஓடது பார்க்க போகிறீங்க. This one is sky blue colour. இதோட ப்ரைஸ் வந்து 399. உங்களுக்கு யாருக்காவது இதோட பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு 6381798849 இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் போட்டுக்கலாங்க. Next one is pink colour. Pink கலரில் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க 399ல். இது பாருங்கள், ஒரு கோபுரம் டிசைன். இது வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. நேரில் நீங்கள் கையில் வாங்கி பாருங்கள், இந்த டிசைன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது யார் வாங்குறீங்களோ தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ நீட் ஒர்க். இந்த 399 அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருந்தது இந்த ப்ளவுஸ் பீஸ் வந்து.
பாருங்கள், this one is maroon colour. This is peacock ப்ளூங்க. ஆனால் பார்த்தா நம்மளுக்கு ப்ளூ மாதிரி தெரியுது, ஸ்கை ப்ளூ மாதிரி. ஆனால் this one is peacock blue. And this one is pyramid design மாதிரி இருக்குது இல்லைங்களா? இதுவும் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. கையில் வாங்கி பார்க்கும்போது தான் இந்த டிசைன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது எல்லாமே வாங்கினவங்க எல்லாருமே சொன்னது, மேம் அவ்வளோ சூப்பராக இருக்குது, நம்ம ஃபோட்டோவில் பார்த்தது வீடியோவில் பார்த்ததை விடவே கையில் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கழுத்துக்கு வந்து சிம்பிளான டிசைன் தான். பேக் நெக் டிசைன் வந்து சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. This also 399. And next one is maroon colour. இது பார்த்திங்கன்னா மேங்கோ டிசைன், அதுலேயும் சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. This price also 399. Back நெக்கும் small design work plus வந்து ஸ்மால் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. And front neck also. Next one is this one is peacock blue தாங்க. ஆனால் பார்த்தா ராயல் ப்ளூ கலரில் தெரியுது. ஆனால் this one is peacock blue தான். வெரி சிம்பிள் டிசைன், அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் போட்டு பாருங்கள் இந்த ப்ளவுஸு. மறுபடியும் நம்மக்கிட்ட தான் வாங்குவீங்க. நிறைய பேர் வாங்கின கஸ்டமர் நிறைய பேர் மறுபடியும் மேம் எப்போ மேம் ரீஸ்டாக் வரும்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் வீடியோ போடுறதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க. So sorry for that. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க, மேம் நெக்ஸ்ட் வீக் வரும்னு சொன்னீங்க, இன்னும் நீங்கள் வீடியோ அப்டேட் பண்ணலன்ட்டு. ஸோ now only அப்டேட்டுங்க, ஏன்னா அவ்வளோ work busy. This one is pink colour. உங்களுக்கு யாருக்காவது இந்த கலர் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் பிஃபோராக கால் பண்ணி என்கிட்ட புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் என்னென்ன கலர் வாங்குறதுன்னு எங்களுக்கு கொஞ்சம் அதில் ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ பிஃபோராக ஃபோன் பண்ணி எனக்கு இந்த கலர் வேணும்னு சொல்லி புக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள் friends. Thank you, thank you very much much friends. இது வந்து இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ், சாரி இது வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இல்லை, எம்ப்ராய்டிங் ப்ளவுஸு, அதாவது கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டிங் ப்ளவுஸு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 259. இது வந்து ஒரு ட்ரையலுக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ யாருக்கு வேணுமோ புக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆனால் வந்து இது வந்து ஒரு கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டிங் வருது, மினிமல் ப்ரைஸில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரையலுக்காக பண்ணது தான். This one is blue colour. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 259 ஒன்லி. அண்டு ஷிப்பிங் வருங்க உங்களுக்கு. யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. அண்டு then வந்து நெக்ஸ்ட் ஒன்னும் பார்த்திங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டரி தான். எம்ப்ராய்டரியோட இதில் போட்டது தான். அது வந்து 799 வருது. ஆனால் இதுவுமே ஹெவியான ஒர்க்கு. ஃபோட்டோவில் பார்த்தா உங்களுக்கு, ஐ மீன் வீடியோவில் அவ்வளோ கிராண்ட் ஒர்க் மாதிரி தெரியல. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.